இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையை நிராகரித்தது இலங்கை. நள்ளிரவு முதல் சில உணவு வகைகளின் விலைகள் குறைப்பு. சப்பர திருவிழாவிற்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசம். கச்சத்தீவில் அனுரவின் திட்டத்திற்கு கிளம்பிய எதிர்ப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி அனுரவினால் யாழ் பல்கலைக்கு வழங்கப்பட்ட நியமனம். ஆண்டிற்கு ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகள் அரசாங்கத்தின் இலக்கு. தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு நிதி திரட்டினாரா ஹரி ஆனந்த சங்கரி, வெடித்த புதிய சர்ச்சை. ஏர் கனடா விமான ஊழியர்கள் ஊதிய சலுகையை நிராகரிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இலங்கை தெரிவித்துள்ளது.
இதன்படி தொடர்புடைய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான அடிப்படையாக இருந்த மனித உரிமைகள் பேரவையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐம்பத்தி ஏழு கீழ் ஒன்று தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஜெனீவாவிற்கான இலங்கை தூதரகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன் கீழ் செயல்படுத்தப்படும் பொறுப்புக்கூறல் திட்டத்தை இலங்கை தொடர்ந்து எதிர்க்கும் என்பதையும் இது உறுதிப்படுத்தியுள்ளது. இத்தகைய வெளிப்புற திட்டங்கள் குறிப்பாக உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் இலங்கை சுட்டிக்காட்டியுள்ளது. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் அதன் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறையுடன் நெருக்கமான உறவை பேணுவதாகவும் இலங்கை கூறியுள்ளது. இது சம்பந்தமாக இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் இறுதி அறிக்கை துல்லியமான மற்றும் சமநிலையான முறையில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை தூதரகம் கோரியுள்ளது. ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர தூதரகம் நாட்டின் மனித உரிமைகள் நிலைமையை மேம்படுத்த இலங்கை அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் சரி செய்ய வேண்டிய பிரச்சினைகள் குறித்து தனது சமர்ப்பணத்தை முன்வைத்துள்ளது.
பல உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி, பிரியாணி மற்றும் முட்டை ரொட்டி ஆகிய உணவுகளின் விலைகள் இருபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். அத்தோடு அனைத்து வகையான சிற்றுண்டி உணவுகளின் விலைகளும் பத்து ரூபாவினால் குறைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். இந்த விலை குறைப்பு நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். இந்த விலை குறைப்பை வாடிக்கையாளர்களுக்கு உரிய முறையில் வழங்குமாறு உணவக உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வதாகவும் அதில் இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் சப்பர திருவிழாவுக்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வெளிக்குளம் பிள்ளையார் ஆலயத்தின் சப்பர திருவிழா நேற்று இரவு இடம்பெற இருந்தது. இந்த நிலையில் சப்பர திருவிழாவின் போது வெடிகொளுத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட பட்டாசுகளை இறுக்கிக் கொண்டிருந்த பட்டாரக வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா மாநகர சபை தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்ததை அடுத்து தீயணைப்பு பிரிவினரும் ஆலயத்தில் நின்ற மக்களும் இணைந்து தீயை கட்டிற்குள் கொண்டு வந்தனர். எனினும் பட்டாரக வாகனத்தின் பின்பகுதி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. இது தொடர்பாக வவுனியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாண மறைமாவட்ட பேராயர் யஸ்டின் பெர்னாட் ஞானப்பிரகாசம் கச்சதீவு தீவை சுற்றுலா தலமாக மாற்றும் அரசாங்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் பேசிய அவர், கச்சதீவு இலங்கை மற்றும் இந்திய கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்து சென்று வழிபடும் புனித தலமாக இருப்பதால் அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவது மதத்திற்கு அவமரியாதையாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி அரசாங்கத்தின் முயற்சி மதம் மற்றும் சமூக உணர்வுகளை புண்படுத்தும் அபாயமுள்ளதாக மறைமாவட்டம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் திடீர் விஜயம் மேற்கொண்டு கச்சதீவு சென்றார். அவர் அங்கு உள்ள செயின்ட் அந்தோனியார் ஆலயத்தையும் பார்வையிட்டிருந்தார். குறித்த விஜயமானது எந்த முன்னறிவிப்பும் இன்றி நடைபெற்றதுடன் ஜனாதிபதி நாட்டின் தீவுகள், கடற்கரைகள் மற்றும் எல்லை பகுதிகளை பாதுகாப்பது அரசின் கடமை என அதன்போது வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் ஜனாதிபதி அனுரவின் விஜயம் கச்சதீவை சுற்றியுள்ள அரசியல் மற்றும் சர்வதேச விவாதங்களுடன் தொடர்புபட்டது. குறிப்பாக இந்திய தேர்தல் பிரச்சாரத்தில் விஜய் கச்சதீவு குறித்து கருத்து வெளியிட்ட சில நாட்களுக்கு பின்னர் ஜனாதிபதி நேரடியாக கச்சதீவுக்கு சென்றது பெரும் கவனத்தை ஈர்த்திருந்தது. இதேவேளை குறித்த விஜயத்தில் கச்சதீவை சுற்றுலா தலமாக மேம்படுத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் பேசப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் கச்சதீவை சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் அரசின் திட்டத்திற்கு யாழ்ப்பாண மறை மாவட்ட தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வேந்தராக வாழ்நாள் பேராசிரியர் குமாரவடிவேல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டம் மற்றும் அதன் பின்னரான திருத்த சட்டங்களுக்கு அமைவாக ஜனாதிபதிக்கு உண்டான நிறைவேற்று தத்துவத்தின் அடிப்படையில் வாழ்நாள் பேராசிரியர் இ குமாரவடிவேல் ஜனாதிபதியினால் முன்மொழியப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி என் எஸ் குமாநாயக்கவினால் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வேந்தர் வாழ்நாள் பேராசிரியர் சி பத்மநாதனின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் நிறைவடைந்த நிலையில் புதிய வேந்தராக வாழ்நாள் பேராசிரியர் இ குமாரவடிவேல் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். வாழ்நாள் பேராசிரியர் இ குமாரவடிவேல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தின் மூத்த கல்வியலாளர் ஆவார். பௌதீகவியல் துறையில் பேராசிரியராக விளங்கிய இவர் விஞ்ஞான பீடாதிபதியாகவும் பதில் துணைவேந்தராகவும் பதவி வகித்தார். இவரது தகைசார் பங்களிப்பின் காரணமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு உறுப்பினராகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்டிருந்தவர். பல்கலைக்கழக சட்டத்தின்படி வைபவ ரீதியாக பதவி வழி வேந்தராக பட்டமளிப்பு விழாவின் போது நிகழ்வை தலைமை தாங்கி பட்டங்களையும் பட்டந்தரா பட்டத்தராதர சான்றிதழ்களையும் வழங்குவது மரபாகும். எனினும் முன்னாள் வேந்தரின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் நிறைவடைந்த போதிலும் புதிய வேந்தரை ஜனாதிபதி நியமிக்காத நிலையில் கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு வைபவம் வேந்தர் இல்லாமல் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் வருடாந்தம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்துள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த சவாலை நடைமுறைப்படுத்த முடியுமானால் பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வருடாந்தம் ஈட்ட முடியும் என அவர் நம்பிக்கையினை வெளியிட்டுள்ளார். இதற்கேற்ற வகையில் சுற்றுலாத்துறையுடன் சம்பந்தப்பட்ட பணியாளர்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுற்றுலா மற்றும் விருந்தகத்துறைக்கு மேலதிகமாக பயிற்றப்பட்டு எட்டு லட்சம் நானாவித பணியாளர்களின் சேவை அவசியமாகிறது. அதற்கு ஏற்ற வகையில் சர்வதேச தரத்தை கொண்ட பயிற்சிகள் ஆரம்பிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு நிதி திரட்டும் அலுவலகத்தை சோதனை செய்தபோது கைப்பற்றப்பட்ட ஆவணத்தில் கனடாவின் தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் தொலைபேசி எண் காணப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரோயல் கனேடியன் மவுண்ட் காவல்துறையினர் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் சந்தேகத்திற்குரிய உலக தமிழியக்க அலுவலகத்தை சோதனை செய்ய போது இந்த தொலைபேசி எண் கண்டுபிடிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆவணம் பற்றி அமைச்சருக்கு தெரியாது என்றும் அது தடை செய்யப்பட்ட அமைப்பின் கனேடிய முன்னணி அமைப்பின் அலுவலகத்திலிருந்து எப்படி என்று தெரியவில்லை என ஹரி ஆனந்த சங்கரியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆவணம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதியிடப்பட்டதாக இருந்தது. ஆழி பேரலையால் இலங்கையின் சில பகுதிகள் பேரழிவிற்கு உள்ளான மூன்று நாட்களுக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்ப அரசியல்வாதிகளை வற்புறுத்திய ஒரு குழுவில் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. ஹரி ஆனந்த சங்கரி அப்போது ஒரு சட்டக்கல்லூரி மாணவராக இருந்தார் என்றும் பேரழிவால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றான இலங்கை மக்களுக்கு மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரிப்பதற்காக இயக்கப்படும் முயற்சிகளை ஒழுங்கமைப்பதிலும் பங்கேற்பதிலும் முன்னணி பங்காற்றினார் என்றும் அவரின் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது என அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த ஆவணம் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டது என்பது குறித்து அமைச்சருக்கு எந்த தகவலும் தெரியாது. இந்த விடயம் குறித்து சட்ட அமுலாக்கல் பிரிவு ஒருபோதும் அமைச்சரை தொடர்பு கொள்ளவில்லை என்றும் அவர் உலக தமிழ் இயக்கத்திற்காக ஒருபோதும் பணம் திரட்டவில்லை என்றும் அவரது அலுவலகம் குறிப்பிட்டதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ஹரி ஆனந்த சங்கரி லிபரல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதற்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பினால் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படும் பணம் சேகரிக்கும் திட்டம் குறித்த பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு அங்கமாக இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று இந்த ஆவணம் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏர் கனடாவின் விமான ஊழியர்களுக்கும் அதன் பிராந்திய பிரிவும் விமான நிறுவனத்தின் ஊதிய சலுகையை அங்கீகரிப்பதற்கு எதிராக வாக்களித்துள்ளன.
கனடாவின் மிகப்பெரிய விமான நிறுவனத்தில் உள்ள பல விமான ஊழியர்கள் கடந்த மாதம் எட்டப்பட்ட ஒரு தற்காலிக ஒப்பந்தத்தில் ஊதிய உயர்வுகள் குறித்து அதிருப்தி அடைந்தனர். மேலும் அது அந்த நேரத்தில் ஒரு முடங்கி போன வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர உதவியது. ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கும் குறைவான சேவையை கொண்ட ரூச் விமான பணிப்பெண்கள் மற்றும் பிரதான ஊழியர்களுக்கு பன்னிரண்டு சதவீத முதலாண்டு ஊதிய உயர்வையும் ஆறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு எட்டு சதவீத உயர்வையும் ஏர் கனடா முன்மொழிந்ததாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையை நிராகரித்தது இலங்கை. நள்ளிரவு முதல் சில உணவு வகைகளின் விலைகள் குறைப்பு. சப்பர திருவிழாவிற்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசம். கச்சத்தீவில் அனுரவின் திட்டத்திற்கு கிளம்பிய எதிர்ப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி அனுரவினால் யாழ் பல்கலைக்கு வழங்கப்பட்ட நியமனம். ஆண்டிற்கு ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகள் அரசாங்கத்தின் இலக்கு. தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு நிதி திரட்டினாரா ஹரி ஆனந்த சங்கரி? வெடித்த புதிய சர்ச்சை. ஏர் கனடா விமான ஊழியர்கள் ஊதிய சலுகையை நிராகரிப்பு.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.